நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள மருதைராஜ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். முக்கனிகளில் ஒன்று வாழை, மா பலா வாழைன்னு சொல்லுவோம். நம்ம நாடும் சரி நம்ம மாநிலமும் சரி வாழை உற்பத்தியில் முக்கியமான இடத்துல இருக்கிறது நமக்கெல்லாம் பெருமை. அதே போல் நம்ம மாநிலத்தில் திருச்சிராப்பள்ளி தாயனூரில் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் இருப்பது கூடுதலான பெருமை, மதிப்பு. வாழைப்பழ ஸ்மூத்தி அப்படிங்கிறாங்க. வாழைப்பழம் சரி, அது என்ன ஸ்மூத்தி? வாழைப்பழம் ஒரு கப்பு நறுக்குனது, தேன் ரெண்டு ஸ்பூனு, தயிர் ரெண்டு கப்பு, வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூனு, முந்திரி பருப்பு ஏலக்காய் தூள் செஞ்சு கொஞ்சம், ஐஸ் கட்டி தேவையானது. இது எல்லாத்தையும், அதாவது வாழைப்பழம், தேன், முந்திரி பருப்பு, தயிர், வெண்ணிலா எசன்ஸ், ஐஸ் கட்டி எல்லாத்தையும் கலந்து மிக்சியில் போட்டு ஓர் அடி அடித்து டம்ளரில் ஊற்றி கொடுங்க. அதுதான் வாழைப்பழ ஸ்மூத்தி. வாழைப்பழம் அதிக சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான, காசு அதிகமில்லாத பழம். எல்லாரும் வாங்கி சாப்பிட வேண்டிய பழம். இதை பற்றியெல்லாம் இன்னும் நிறைய விவரம் வேணுங்கிறவங்க திருச்சிராப்பள்ளி தாயனூரில் இருக்கும் தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு போகணும். மத்திய அரசின் இந்த ஆராய்ச்சி மையத்தில் என்னென்ன ஆராய்ச்சிகள் வாழை பற்றி நடைபெறுதுன்னு தெரிந்து கொள்ள ஒரு முறை போயிட்டு வரலாம். மருதைராஜ் சார், திருச்சிராப்பள்ளி சோமரசம்பேட்டை தாயனூர் ஆர்டி மலை ரோட்டில் நேராக போயிடணும் வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு. ஒரு பத்து இருபது வருடத்துக்கு முன்னாலெல்லாம் நாம் நடந்து தான் போவோம், இல்லை மிதிவண்டி சைக்கிளில் போயிட்டு இருந்தோம். இப்போல்லாம் நேற்று பிறந்தது கூட வண்டி இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்குது. ஜப்பான் நாட்டில் வாரத்தில் மூணு நாள் சைக்கிளை தான் பயன்படுத்தணுமா அங்கே இருக்கும் ஊழியர்கள், குறிப்பாக அரசு ஊழியர்கள். அரசு சட்டமே போட்டிருக்கான். ரெண்டு காரணம். ஒன்று, மக்களுக்கு இயற்கையாக ஒரு எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. அடுத்தபடியாக எரிபொருள் சிக்கனம், அந்நிய செலாவணியை குறைக்கிறாங்க. இப்படிலாம் நம்ம நாட்டில் கூட ஒரு சட்டம் போடலாம். மருதைராஜ் சார், காலையில் எழுந்திருச்சு நடைப்பயிற்சி, வாக்கிங் போகிறீங்க. இது இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு இரத்தத்தில் இருக்கிற தீய கொழுப்பின் அளவையும் குறைக்குது. உடல் எடை குறையுது. நரம்புகளுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி எலும்புகளுக்கு உறுதியை உண்டாக்குது. தரையை பார்க்காம நண்பர்களோடு அளவலாவிட்டு இல்லாம நெஞ்சை நிமிர்த்தி முன்னோக்கி பார்த்தபடி நடக்கணும். தோள்களை சாதாரணமாக வச்சுக்கிட்டு கைகளை தளர்வாக வச்சுக்கிட்டு நடைப்பயணம் போகணும். இப்படித்தான் நடைப்பயிற்சிங்கிறது செய்யப்படணும். சில பேர் கையை அகட்டிக்கிட்டு போகிறத பார்த்தா எங்கே நம்மளை அடித்து போட்டுருவாங்களோன்னு பயமாக வேற இருக்கும். சாதாரணமாக நடந்தாலே போதும். கையையும் காலையும் அகட்டிக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் தினமும் நடைப்பயணம் போகலாம். திருச்சிராப்பள்ளி போகிறவங்க திருச்சிராப்பள்ளியிலேருந்து அப்படியே தாயனூர் கூட நடந்து போகலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கும் கோயில், குளம், கடை கண்ணிக்கு போகும்போது கூட கால்நடையாக போகிறது நல்லது. நல்ல செயல்கள், நல்ல விஷயங்கள் சொன்னால் யார் காது கொடுத்து கேட்குறாங்க? வருத்தத்துடன் கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.